Welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் ரீஃபண்ட் ரிலவெண்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் எஸ்பிஓவில். இப்போ ஆல்ரெடி மெயில் ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்கு முன்னாடி போட்டவங்களுக்கு மெயில் மெயிலில் ரீஃபண்ட் வேண்டும்ன்றவங்களுக்கு அமௌண்ட்டு அனுப்பிட்டு இருக்காங்க. இப்போ சிலவங்க வந்து மெயிலில் வந்து ராங்காக டைப் பண்ணியிருக்காங்க, மெசேஜை கரெக்டாக டைப் பண்ணுறதில்ல, எஸ்பிஓ அவங்களோட ஸ்டாஃப் ஐடியை வந்து கரெக்டாக போடுறதில்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து ரிஜெக்டட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் திரும்பி எப்படி நீங்கள் ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணுன்றதை நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். சார் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து யார் யார் அவங்க வந்து மெயில் அனுப்புவாங்க. ஸோ கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு மெயில் வரும். அந்த மெயிலை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி அதை அப்லோட் பண்ணுற மாதிரி சேஞ்ச் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் மெயில் வருதோ, ரீஃபண்டுக்கான மெயில் வருதோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணி அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கர ஃபாலோ பண்ணி கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ அது மூலயமா உங்களுக்கு ரீஃபண்டு வந்து ரீச் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு மெம்பர்ஸ். ஸோ நம்ம ஆல்ரெடி ஓல்டு மெம்பர்ஸாக இருக்கவங்க ரீஃபண்ட் அப்ளை பண்ணியிருக்கோம் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் நான் வெயிட் பண்ணுங்கள், ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் வந்து சார் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஆக்டிவில் இருக்கவங்களுக்கு, ஆக்டிவில் இருந்து இப்போ கண்டினியூ ஆகி எஸ்பிஓ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுக்கு இன்னும் அமௌண்ட் வரலை அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? ஸோ ஃபீல் பண்ண தேவையில்லை, கொஞ்சம் லேட் ஆகுது, வந்துடும். ஸோ அதுக்கான கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ அமௌண்ட் நம்ம கிரெடிட் ஆயிடுச்சுன்னா நம்ம டேஷ்போர்டில் டிஸ்பிளே பண்ணுற மாதிரிலாம் பண்ணிரு கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க சார். ஸோ நீங்கள் நம்ம அமௌண்ட் இன்றைக்கி பேங்க்கில் கிரெடிட் ஆயிடுச்சுன்னா நம்ம டேஷ்போர்ட் லாகின் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்றது டேஷ்போர்டில் டிஸ்பிளே ஆகும். அதை பார்த்து நீங்கள் போய் பேங்க் அக்கௌண்ட்டில் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதை மாதிரி கொண்டு வர்றதுனால, சாஃப்ட்வேர் அப்டேஷன் கொண்டு வரதுனால நமக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் ஆட் ஆகிறது வந்து லேட் ஆகுது, ப்ராசஸிங் கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்லோ. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்காக ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நம்ம எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண போகிறோன்னு முடிவு பண்ணிட்டு தான் ஜாயின் பண்ணி கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆனால் அமௌண்ட்டு கொஞ்சம் லேட் ஆகுறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அப்புறம் டாஸ்க்கு இப்போ எல்லோரும் டாஸ்க் பண்ணிகிட்ருக்கீங்க. டாஸ்கில் ஃபா அந்த லாஸ்ட்டு டாஸ்க்கு ஆப் இன்ஸ்டால் பண்ணுறதுல கொஞ்சம் யூஆர்எல் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஒரு த்ரீ மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் மொபைலை ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா ஹிஸ்ட்ரி கிளியர் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பாருங்கள். அந்த டேபுன்றதை கிளிக் பண்ணிங்கனாலே அந்த அந்த யூஆர்எல் காப்பி ஆகும். சப்போஸ் இந்த டாஸ்க் உங்களால் பண்ண முடியலனாலும் நோ ப்ராப்ளம், விட்டுடலாம். சரி, நீங்கள் அந்த அந்தக்கான அமௌண்ட்டு தான் ஆட் ஆகாது. அதனால் அந்த டாஸ்க்கு நீங்கள் விட்டுடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ ஆனால் தெரிஞ்சுக்குங்க எப்படி இந்த டாஸ்க் பண்ணணும். இப்போ அமேசானில் எப்படி நம்ம ப்ராடக்ட் சர்ச் பண்ணி ப்ரா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படி எப்படி அப்லோட் பண்ணுறது, ப்ராடக்ட் எப்படி ஷே ஷேர் பண்ணுறது, எப்படி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ரிலவெண்ட்டான டாஸ்க்லாம் வர சான்சஸ் இருக்குது. ஸோ உங்கள் டவுன்லைனருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நோட்டீஸ் போர்டுக்குள்ளே வர வர சொல்லுங்கள். சார் என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஆடியோ போட்டு விட்டுட்டு கூட நீங்கள் ஒர்க் பண்ண கேட்டுக்கிட்டே கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஸோ அதை மாதிரி கேட்க சொல்லுங்கள். கேட்டால் தான், ஆடியோவை கேட்டால் தான் நீங்கள் எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணால் தான் நம்ம எஸ்பிஓலேயே ஒர்க் பண்ண முடியும். ஸோ எதுவுமே தெரியாமல் ஒன்றும் தெரியாமலாம் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அதனால் நோட்டீஸ் போர்டை எல்லாருமே ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். நீங்களே சொல்யூஷன் கொடுத்து சால்வ் பண்ணிடாதீங்க. நோட்டீஸ் போர்டில் ஃபாலோ பண்ணால் தான் அவங்களும் அவங்க தெரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் அவங்களோட டவுன்லைனருக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Support my channel. பாய் உங்கள் ஏகேஎஸ்.